இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன் சேலத்தில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டார். அது என்ன உண்மை, அவர் என்ன பேசினார் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் விடுதலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு வளர்ந்திருந்தது. முதல் தேர்தலிலேயே கணிசமான அளவுக்கு தொகுதிகளை பெற்றிருந்தது. அப்போது விழிப்பாக இருந்து அரசியல் காய் நகர்த்தலை சரியாக நகர்த்தி ஆட்சியை அமைத்திருந்தால் இன்று அக்கட்சிகள் தமிழ்நாட்டில் பலமாக இருந்திருக்கும். ஆனால் அக்கட்சிகள் சிறிது சிறிதாக பலமிழந்து கொண்டே வந்தன. தங்களுக்கான அரசியலை சரியாக கட்டமைக்காமல் திமுக, அதிமுக போன்ற கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணி வைத்து வந்தது ஒரு காரணமாக இருந்த போதிலும், அது சில நேரங்களில் தொழிலாளர்களுக்கு துணையாக நின்று பல ஆலைகளை மூடவும் தொழிலாளர்கள் வறுமையில் வாடவும் காரணமாக இருந்தாலும், பெரும்பாலான நேரங்களில் தொழிலாளர்களுக்கு தோள் கொடுத்து தோழனாய் நின்று அத்தொழிலாளர்களின் கண்ணீரை துடைத்ததையும் மறந்துவிட முடியாது. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் வரை அவர்கள் இதே நிலையில் இருந்தாலும், உலகமயமாக்கல் கொள்கையை இந்தியா ஏற்றுக்கொண்ட போது பன்னாட்டு நிறுவனங்கள் இந்நாட்டில் காலூன்றிய பிறகு கம்யூனிச கொள்கை தோற்று போனது என்றே கூற வேண்டும். உள்நாட்டு முதலாளி வர்க்கம் அஞ்சும் அளவுக்கு இவர்களிடம் இருந்த பயம் பன்னாட்டு முதலாளிகளிடம் இல்லாமல் போனது. அதற்கு பன்னாட்டு நிறுவனங்கள் இங்கு காலூன்றிய போது தொழிலாளர்களுக்கு நிறைவான ஊதியம் வழங்கியது ஒரு காரணமாக அமைந்தது. நம் நாட்டு இளைஞர் சமுதாயம் மேல்நாட்டு நுகர்வு கலாச்சாரத்துக்கு அடிமையானதன் விளைவாக இங்கு கம்யூனிஸ்டுகளுக்கு தேவையில்லாமல் போனது. இருந்தாலும் கம்யூனிஸ்டுகளுக்கு இங்கு ஒரு அரசியல் தேவைப்பட்டது. அதனால் ஒவ்வொரு தேர்தலில் ஒவ்வொரு கட்சியோடு கூட்டு வைப்பதே கொள்கையாகி போனது. ஒரு கட்டத்தில் கம்யூனிஸ்டுகளும் கார்ப்பரேட்டுகளாக ஆகி போனார்கள். தேர்தலில் கூட்டு வைக்க சீட்டும் நோட்டும் வாங்குகிறார்கள் என்றெல்லாம் குற்றச்சாட்டுகள் எழுந்தபோது மக்கள் அதனை நம்பவில்லை. அவர்கள் நெருப்பை போன்ற தூய்மையானவர்கள். நெருப்பு எப்படி சுத்தமானதோ, நெருப்பு எப்படி கறை இல்லாததோ, அதே போலதான் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கறை இல்லாதவர்கள் என்றும், அவர்கள் அணியும் சிவப்பு சட்டையை நெருப்புக்கு சான்றாக கூறி மக்கள் அவர்களை முழுமையாக நம்பி வந்தனர். அந்த கருத்தையெல்லாம் அடித்து நொறுக்கும் வகையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன் சேலத்தில் நடந்த அக்கட்சியின் மாநாட்டில் பணம் வாங்கியதை ஒப்புக்கொண்டார். இதோ அவரது பேச்சை கேளுங்கள்.
கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவிடம் பணம் வாங்கிவிட்டது தேர்தலுக்கு. ஆகவே அவர்கள் எதிர்த்து போராடவில்லை.
போராட்டம் நடத்த மாட்டேன் என்கிறார்கள். ஸ்டாலினுக்கு அடிமையாகிவிட்டார்கள். அழைப்பு விடுத்த பழனிசாமி அடுத்ததாக இதை பேசுகிறார். எடப்பாடி பழனிசாமியே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எவருக்கும் அடிபணியாது. திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பணம் கொடுத்தது, கையில் கொடுக்கவில்லை, நடுராத்திரியில் கொடுக்கவில்லை, திரைமறைவில் கொடுக்கவில்லை. அந்த திமுக வங்கி கணக்கில் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பப்பட்டது, மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அனுப்பப்பட்டது, விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுப்பப்பட்டது, மதிமுக அனுப்பப்பட்டது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு அனுப்பப்பட்டது. பகிரங்கமான கணக்கு, பகிரங்கமான கணக்கு. திமுக தேர்தல் ஆணையத்திடம் தேர்தல் வரவு செலவு கணக்கை ஒப்படைத்திருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒப்படைத்திருக்கிறது. எங்கள் கணக்கை பார்த்து எவனும் விரலை நீட்ட முடியாது.
தேர்தலுக்கு பணம் வாங்கியதை தைரியமாக ஒப்புக்கொண்ட முத்தரசனை பாராட்டியே தீர வேண்டும். கூட்டாக திருடிய கூட்டத்தில் திருடன் ஒருவன் மாட்டிக்கொண்ட போது, நான் மட்டுமா திருடினேன், அவனும்தான் திருடினான், இவனும்தான் திருடினான் என்று மற்றவர்களையும் மாட்டிவிட்ட கதையாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விசிக, முஸ்லிம் லீக் போன்ற கட்சிகளையும் மாட்டிவிட்டு விட்டார். அதுவும் மறைமுகமாக வாங்கவில்லையாம், வெளிப்படையாக வங்கியின் மூலம் வாங்கினோம் என்கிறார். இது எப்படி உள்ளதென்றால், நான் ஏழை வீட்டில் திருடவில்லை, பணக்காரன் வீட்டில் தானே திருடினேன் என்ற கதை போல் உள்ளது. ஏழை வீட்டில் நடந்தாலும் பணக்காரன் வீட்டில் நடந்தாலும் திருட்டு திருட்டுதான் என்பதை அவர் புரிந்து கொள்ளாமல் பேசியுள்ளார். நோட்டு சீட்டு என்பதெல்லாம் உண்மையா என்ற கேள்விக்கு இப்போது அதெல்லாம் உண்மைதான் என்று மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் ஏழைகளிடம் உண்டியல் ஏந்தப்பட்டு மக்களாக விரும்பி கொடுக்கப்பட்ட நன்கொடைகளுக்கு காரணம் நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் கட்சி பின்னால் நிற்கும் என்பதாக இருந்தது. இப்போது பெரும் கட்சிகளிடம் கூட்டணிக்காக கோடிகளாக பெறப்படும் நன்கொடைகளுக்கு காரணம் நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு நாம் செய்யும் தவறுகளை கண்டு கொள்ளாமல் இருப்பதோடு நமக்கு ஆதரவும் கொடுப்பார்கள், அரசுக்கு எதிராக எழும் குரல்களுக்கு முட்டுக்கட்டையாய் நின்று தாங்குவார்கள் என்பதுதான் காரணமாக இருக்க வேண்டும். ஆக இங்கு அரசியல் என்பது ஒரு வியாபாரமாகிவிட்டது. இந்த வியாபாரத்தில் அதிகமாக யார் பணத்தை முதலீடு செய்கிறார்களோ அவர்களே அதிபர்களாக வர முடிகிறது. அதனால்தான் ஆளும் கட்சிகள் இங்கே தைரியமாக தவறு செய்கின்றன. ஆக இந்தியாவில் கட்சிகள் அனைத்தும் கார்ப்பரேட்டுகளாக மாறிவிட்டன. உள்நாட்டு முதலாளிகளின் ஆதிக்கம் ஒழிந்து இப்போது பன்னாட்டு முதலாளிகளின் ஆதிக்கம் மேலோங்கி வருகிறது. ஒரு காலத்தில் நிலப்பிரபுக்கள் என்று இருந்த நிலை மாறி இப்போது பணப்பிரபுக்கள் என்ற நிலைக்கு சமுதாயம் வந்துவிட்டது. இப்போது நீதியையே நிதியால் விலைக்கு வாங்கிவிட முடியும் என்கின்ற நிலையும் வந்துவிட்டது.
என்னதான் சட்டத்தை போட்டாலும் அந்த சட்டத்துக்குள் ஓட்டையை போடுகின்ற ஒரு கூட்டமும் இங்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போது நிலப்பிரபுக்கள் வைத்ததே சட்டம், இனிமேல் பணப்பிரபுக்கள் வைப்பதே சட்டமாக இருக்கும். அன்று உள்நாட்டு முதலாளிகளுக்கு அடிமைப்பட்ட மக்கள் இப்போது வெளிநாட்டு முதலாளிகளுக்கு அடிமைகளாக மாற்றப்பட்டு வருகின்றனர். இதனை அரசுகளே ஊக்கப்படுத்தி வருகின்றன. மக்களும் விளக்கு வெளிச்சத்தை நாடி செல்லும் விட்டில் பூச்சிகளாய் உள்ளனர். பாவம், அந்த விட்டில் பூச்சிகளுக்கு தெரியாது நாம் விரைவில் மடிவோம் என்று.